புருகாசரணம் மயிலும் சேவலும் துணை இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் ஏழாம் நாள் இன்று நம்முடைய பதிவில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் பதிவாக எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் திருக்குழ்பாடலில் பதிவு செய்கிறோம் வாழ்வில் அறுபது அகவை நிறைவு செய்து சஷ்டி அப்தபூர்த்தி எனும் மணிவிழா கொண்டாடுகிறோம் எழுபது அகவை பூர்த்தியானதும் பீமரத செய்து கொண்டாடுகிறோம் அதுபோல எழுபத்தி ஏழு வயது ஏழு மாதம் ஏழு நாள் நினைவு அன்று விஜயரத சாந்தி என்று ஒரு விழா எடுப்பார்கள் அதுபோல இன்று எழுநூத்தி எழுபத்தி ஏழாம் பதிவை மார்ச் மாதம் ஏழாம் நாளில் விநாயகரை போற்றும் பொது தீர்ப்புகளை பதிவு செய்து குமரன் திருவடியில் இரு கர மலர் விழி புனலோடு பணிய வைத்து விட்டார் குமரன் பதிவுகளை அன்றாடம் பார்த்து கருத்துக்களை பதிவிடும் மெய் அன்பர்களுக்கு நன்றியை தெரிவித்து என்றென்றும் இறை உரிமையாளர்களும் தங்கள் ஆசிய மறைவேன் என கூறி திருவடிகளை வணங்குகிறேன் பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம் முருகா சரணம் குஹார் பணமஸ்து கடலை பயரோடு போலி சுகியன் அன்படை காண காதலியின் முதடு கனியும் पुरूगाश्षान्मुकवेन, <muchasana> कुवियाई रविमदि मादी 辛苦了。 அழகிய <tries> பெகுமா கடலை பயிரோடு துவரை எள் அவல் பொறி கடலை பயிறு இவைகளுடன் துவரும்பருப்பு எள் அவல் பொறி சுகியன் வடை கனல் கதலி சுகியன் வடை கனல் கரும்பு கதலி வாழைப்பழம் இனமுதோடு கனியும் முதுபல வகை இவை நலம் இனிதாக இனிய சுவையுடன் பருத்துள்ள முதிர்ந்த பலாப்பழ வகைகள் முதலியவற்றை நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் புவி முதல் துளிர்வோடு வளம் உற உலகில் யாவரும் தழித்து செழிப்பு தர கடல் கொள் துதிக்கையில் முன்பு கடலை உறிஞ்சிய தன் துதிக்கையில் கூர்மத்தை அடக்க கணபதி கடல் நீரை உறிஞ்சி உதவினார் மகர ஜலநிதி வைத்த துதிக்கர ஏழு கடல் உண்ட கை காவிரி தந்த கை என்று திருப்புகழ் பாடல்கள் மனம் அது களி அமுது மன மகிழ்ச்சியுடன் உண்ண கருணையுடன் அழி திருவருள் மகிழ்வுற உலகோர் பால் கருணையுடன் நிவேதன பொருள்களை அள்ளி தனது திருவுருளை உளமகிழ்ந்து பாலிக்க நெடிதான குடகு வயிறினில் அடைவிடு மத கரி பெரிய குடம் போன்ற தன் வயிற்றினில் அடைக்கின்ற மத யானை போன்ற கணபதிக்கு பிறகு வரும் ஒரு முருக என பின் தோன்றிய முருகனே ஷண்முகனே என்று குவிய மலர் பணியாமல் இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிய நெடியென அதிவினை கோடு கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் விளைந்த துக்கம் அடைந்து வறுமை சிறுமையில் அலைவுடன் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து அறிவையர் குழியில் முழுகியும் அழுகியும் உடல் வகை ஒழியாதோ அந்த கஷ்டத்தை மறப்பதற்காக மாதர்களின் சிற்றின்பக் குழியில் முழுகி பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்காதா நெடிய கடலினில் முடுகியே பெரிய கடல் போல் விரைந்து எழுந்து வரம் ஒரு மரளி வெறு உற ரவி மதி பயம் உற உயிர்களை கவர்ந்து போக வரம் பெற்ற யமனும் அஞ்சி நடுங்க சூரியனும் சந்திரனும் பயப்பட நிலமும் நெரு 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 என வரும் ஒரு கொடிதான பூமி கிடுகிடு என அதிர போருக்கு புறப்பட்டு வந்த கொடியவர்களாகிய நிசிசரர் கொடுமுடி சடசட சட என அசுரர்களின் கொடிய சிரங்கள் சட சட என்று முறிந்து போகவும் பகர கிரிமுடி கிடுகிடுகிடு கிடு என மலைகளின் அழகிய சிகரங்கள் கிடு கிடு என நடுங்கவும் நிகர் இல் அயில் வெயில் ஏழு பசுமைய நிறம் உளதான சரிசமானமில்லாத வேலாயுதத்துடன் ஒளிவீசும் பச்சை நிறம் கொண்டதும் நடனமிடும் பரி துரகதம் மயில் அது முடுகி வீர நடனம் செய்யும் வாகனமான குதிரை போன்ற மயிலை வேகமாக செலுத்தி கடுமையில் உலகதை வலம் வரும் நளின பத உக்ரமாக உலகை சுற்றி வந்த தாமரை போன்ற திருவழிகளை உடையவனே பரநதி குமு குமு என கங்கை குமுகுமு என கொந்தளிக்க முனிபோரும் நரிய மலர்கொடு ஹரஹரஹர என முனிவர்கள் நறுமணமுள்ள பூக்களால் ஹரஹரஹரா என்று அச்சனை புரிய அமரர் செரைகட நரை கமல் மலர் மிசை நனியே தேவர் சிறை நீங்க நல்ல வாசனை உள்ள தாமரை மலரிலே அமர்ந்து சரவணமதில் வளர் அழகிய பெருமாளே சரவண பொய்கியில் வளர்ந்த அழகிய பெருமாளே கணபதிக்கு பின்தோன்றிய முருகனே சண்முகனே என்று இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் வளைந்து துக்கமடைந்து விடியால் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்க